தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். திருப்புகழுடைய மகிமை என்ன பத்தி மகா சுவாமிகளை என்ன சொன்னார், வாரியார் சுவாமிகளை என்ன, பாம்பன் சுவாமிகள் எத்தனை பாட்டு, ஆயிரக்கணக்கான பாடல்கள். அந்த பாடல்களை நிறைவு பண்ணும் பொழுது பாம்பன் சுவாமிகள் இந்த அருணகிரிநாதர் பேரை சொல்லித்தான் முடிப்பார். அவர் பேரை சொல்லிதான் முடிப்பார். அப்பன்னா திருப்புகழ் எப்படி? அந்த திருப்புகழை நாம் இயன்ற வரையில் ஒவ்வொரு பாடலாக பொருளுடன் பார்க்கலாம். எதோட? அதான் அதான் பொருளுடன் பார்க்கலாம். இப்பயோ கொஞ்சம் புரிஞ்சிருக்குமே. அதான் அதேதான் அதேதான். நாம எல்லாரும் படாத பாடுபட்டு சம்பாதிக்கிறோம்மா. ஆஹ் கணவனும் சம்பாதிக்கிறார், மனைவியும் சம்பாதிக்கிறார், எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் குறைச்சலே கிடையாது. ஆனா என்னன்னு பார்த்தோம்னாக்க அது அது வந்து அது அது என்ன ஆச்சுன்னு உழறவன் கணக்கு பார்த்தா உழப்பு கூட மிஞ்சாதுங்கிற கதையே ஆகி போச்சு. நிறைய சம்பாதிக்கிறோம், என்ன பண்றோம், என்ன இது ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல. எல்லாம் என்னது இதுல டக்கு டக்கு டக்குன்னு அது பண்ணி இது பண்ணி எந்த பொருளுமே தங்க மாட்டேங்கிறது, அனுபவிக்க முடியல. என்ன அது என் போங்க, இதுக்கு என்ன பண்றது அப்படின்ன பொழுது வாரியார் தாத்தா சொன்னது, இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. ஏன்னா பல பேர்கிட்ட கோடிக்கணக்கா சொத்து சுகம் செல்வம் இருக்கும், எதையுமே அவர்களால் அனுபவிக்க முடியாது. டாக்டர்கிட்ட போய் வந்துட்டு இருப்பான், எங்க போறது? அந்த குறைகள் எல்லாம் தீர வேண்டும் என்றால் இந்த திருப்புகழை ஒரு நாளைக்கு இயன்றவர்கள் இயன்றவர்கள் ஆறு தடவை பாராயணம் பண்ணுங்க, கண்டிப்பா நன்னா இருப்போம். பாட்டை பார்க்கலாமா? சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூட மட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென்ன குறைய வேளை செப்பு கையிலை மலை நாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீதில் ரத்னமணி அணி பொன்மாலை செச்சி கமழும் மணம் மார்கடப்பம் அணிவோனே.
தருணம் இதையா மிகுத்த கணம் கதூரு நீள் சவுக்கிய சகல செல்வயோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்று பழனி மலை மீதுதித்த அழக திரு ஏறுகத்தின் முருகோனே. தருணம் இதய மிகுத்த கணம் அதுரு நீள் சவுக்கிய சகல செல்வயோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த வடிவேலா. அந்த பெருமாளேன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த வேண்டுகோள் இருக்கு பாருங்க, அதை சொல்லி முடிக்கிறது தான் முறை முறை. அந்த முறைப்படி பெருமாளேன்னு பாட்டை முடிச்சுட்டு தருணம் இதை யாமிகித்த கணமதுருணியில் சபக்கிய சகல செல்வி யோக மிக்க பெருவாழ்வு தகமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்த உதவி புரிய வேண்டும் நினைத்த வடிவேல. இதெல்லாம் அந்த மிருதங்கம் தபால பாட இருந்தா எங்கேயும் போடும். இதை தயவு செய்து சொல்லுங்கள், கண்டிப்பா நல்லா இருப்போம், கண்டிப்பா நல்லா இருப்போம். அந்த பாட்டுல என்னெல்லாம் சொல்றாரு பாருங்க அவர். அந்த அர்த்தம் தெரிஞ்சுதா? ஏன்னா இதை மாணிக்கவாசகர் சொல்றார், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் திருவுள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து வீடு திருச்சிற்றம்பலம்னு சொல்லி முடிப்பாங்க சிவபுராணத்தை அவங்க சொல்லும் பொழுது. ஆகவே இப்படிப்பட்ட தெய்வீக பாடல்களை கொஞ்சமாவது பொருள் உணர்ந்து சொல்லுவோமே. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டும் அப்பா முருகா உன்னுடைய திருவடிகளை, திருவடி தாமரைகளை அரை நிமிஷ நேரம் நேரம் கூட என்னால தியானம் பண்ண முடியல இப்படி உக்காண்டாக்கா அப்படின்னு. அரை நிமிஷம்னா எவ்வளவு நேரம் சொல்லிட்டீங்களா? ஐ, நாம நினைச்சிட்டு இருக்கிற அரை நிமிஷம்ங்கிறது நம்ம தமிழ் கணக்குப்படி தப்பு.
நம்ம கலாச்சாரம் எல்லாத்தையும் தான் விட்டுட்டோமே. இன்னைக்கு அரை நிமிஷம்னா முப்பது செகண்டு அப்படின்லாம் ரொம்ப அது வேற, இது கூட தெரியல பாருங்க. அல்ல ஐயா, அது இந்த கண்ணு சுமுட்டுறோம் இல்லையா அந்த இமை, இது ஒரு நிமிஷம். இதுதான் நம்ம தமிழ் கலாச்சாரம், நம்ம கணக்குப்படி, நம்ம சாஸ்திரங்கள் படி. அப்படி கண் சுமுட்டுற நேரம் அதான் அப்படிங்கிற அதுதான் ஒரு நிமிஷங்கிறது. நீங்க அறுபது செகண்டுன்னு எடுத்துக்கொள்ள கூடாது. இந்த கண் சுமுட்டுற நேரம் ஒரு நிமிஷம்னு சொல்லியிருக்க, அல்லது இது அப்படின்னு. இதுல பாதி நேரம் கூட என்னால உன்னை நினைக்க முடியலையாடா அப்பான்னு கதறாருங்க அருணகிரிநாதர். நம்ம எந்த மூலை? அடுத்தது இந்த கணக்கு வழக்குகள்லாம் எப்படி முன்னோர்கள் வைத்திருந்தார்கள்ங்கிறது இந்த பாட்டுல பதிவாயிருக்கு. அவனுடைய திருவடி தாமரைகளை அரை அப்படிங்கிறதுல அரை நிமிஷ நேரம் கூட என்னால நினைக்க முடியல. யாரா நீ அப்படின்னு கேட்கறியா? ஜடம் நானு, சடன் ஜடம், கசடு அழுக்கு பிடிச்சவன். இங்க அவ்வளவு அழுக்கு இருக்கு. உம் மடையன் மட்டி சொன்னாலும் தெரியாது, தனக்காகவும் முடியாது. பவவினையிலே சனித்த தமியன், அதான் அருணகிரிநாதர். தமியன்னா நான் மட்டும் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு தொலைக்காட்சிகள்ல அங்கங்க பார்த்திருப்பீங்க, அங்கேயும் போனோம். நாமே சொல்லும் பொழுது அது ஏன்னு தெரியல, இந்த சாமி என்னை மட்டும்தான் இப்படி படுத்துது, என்ன அக்கறம் அது. என்ன சாமி நம்ம ஆதார் கார்டு எடுத்து கையில வச்சுங்க, எங்க இந்த பையன் அப்படின்னு தேடி வந்து இவனை மட்டும் பார்த்து தொல்லை பண்ணும் போல இருக்கு. இல்லை ஐயா, ஆனா நம்ம மனசு அப்படி இருக்கிறதுனால அப்படியே போட்டாரு அருணகிரிநாதர். நாம் மட்டும் தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. மிடினா ஒன்னும் கஷ்டப்படாதீங்க, மிடின்னா தமிழ், அதெல்லாம் தமிழ் கோசரமாக அருணகிரிநாதர் படிக்கணும். மிடின்னா தர்தரம்னு அர்த்தம். மிடி என்றால் தர்தரம்னு வறுமைன்னு அர்த்தம். இந்த ஆடை ஒண்ணு முழங்காலோட நின்று போயிடுது அந்த ட்ரெஸ், அந்த ஆடை. ஏன்னா அதுக்கு கீழே துணி இருக்காது, இப்போ துணிக்கு தரித்திரம் போல இருக்கு. அதனாலதான் அதுக்கு பேரு மிடின்னு வச்சுட்டாங்க. அதுக்கு பேரு எங்க போக அப்பா நான் ஒத்த மட்டும் வறுமையில வாடுகிறேனே, கருணை புரியாது இருப்பது என்ன? ஏன் எனக்கு அனுகிரகம் பண்ண மாட்டேங்கிற? என்ன குறை? இவ்வேளை செப்பு, இவ்வேளை செப்பு என்று செவ்வேளை கேட்கின்றார் அருணகிரிநாதர். ஏன் அனுகிரகம் பண்ண மாட்டேங்கிற? என்ன குறை? அதை சொல்லு, என்ன குறை? இவ்வேளை செப்பு. கையிலை மலை நாதர் பெற்ற குமரோனை. ஏன் கைலை மலை நாதர்னு சொன்னார்னா, உங்க அப்பா கைலாச மலை மேல இருக்கிறார். அவர் உலகத்திலேயே உயர்ந்த மலை, அங்கிருந்து பார்த்தா எல்லாமே தெரியும்.
அப்படிப்பட்ட உனக்கு அப்பா இங்க நான் படுற கஷ்டம் தெரியலையா, எனக்கு அருள் செய்ய வேண்டாமா? அதுதான் அங்க நுணுக்கம், உய்த்து உணர வைத்தல், பிரார்த்தனை பண்றது. அப்படி இருக்கும் பொழுது கையிலை மலை நாதர் பெற்ற குமரவனே நீ அனுகிரகம் பண்ண வேண்டாமா அப்படின்னு பார்த்தாக்க அடுத்த வரிய கடக பொய்ய மீதியில் ரத்ன மணி அணி பொன் மாலை சச்சி கமிழும் மணமார் கடப்பம் அணிபோனே. எப்பா என்னெல்லாம் ஆபரணம் போட்டு இருக்க நீ, எல்லாம் அழகா வர்ணிச்சாச்சு வர்ணிச்சாச்சு ஒரு நேர்முக வர்ணனை. அப்பா இதே போல எனக்கும் கொடுத்து அருள் செய்ய வேண்டாமாங்கிறதுக்காகத்தான் ஆஹ் இவ்வளவு நகைகளையும் ஆபரணங்களையும் சொல்லி அங்க முடிச்சது. சரி நான் அப்புறம் கவனிக்கிறேன் வா நாளைக்கு. இல்ல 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 இல்ல, இதுதான் நேரம். பசிக்கிறதுங்கும் பொழுது சாப்பாடு அப்ப போறதை விட்டுட்டு நீ ஒரு ஆறு மணி நேரம் கழித்து வா அப்படின்னா பிரயோஜனம் இல்லையே. அருணகிரிநாதர் மாதிரி இனிமே யாரும் எழுத முடியாது. தருணம் இதையா, இதுதான் நேரம். ஆஹ் தருணம் இது ஐயா, இப்ப கொடுப்பா, இப்ப கஷ்டப்படும் போது கொடுப்ப, உதவி பண்ண வேண்டாமா? சரி என்ன பண்ணணுங்கிற கணம் அது ஒரு மேல் சௌக்கிய. அப்பா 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 அப்பா, இனிமேல்லாம் இப்படி எழுத ஆள் கிடையாது. உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள் நிமிந்து உட்காருங்க எல்லாரும், கவலைப்படாதீங்கம்மா. ஆஹ் என்னையே கட்டி காப்பாத்தி இருக்கிற அருணகிரிநாதர் ஆச்சாரிய புருஷர்களும் உங்களைய கைவிட்டுற போறா தெரியறதா? கணம் அது ஒரு நீள் சௌக்கிய. நீள் சௌக்கியம்னாக்க கடைசி காலம் வரைக்கும் சௌக்கியம், அடுத்தது பரம்பரைக்கு அந்த சௌக்கியம். அப்படி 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 நீள் சௌக்கிய சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு. இனிமே இப்படி எல்லாம் எழுதி கொடுக்க முடியாது. எல்லார்ட்டையும் காசு பணம் இருக்கலாம், கல்வி இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா இந்த ஜோசியக்கார ஜாதகக்காரெல்லாம் சொல்லுவா எல்லாம் இருக்கு, இந்த யோகம் மட்டும் உண்மையிலேயே யோகம் இருக்கவே இருக்காது. அவர் பளிச்சுன்னு இப்படி சொல்லிடுவாரா? அதனால யோகம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா போட்டுப்பாரு. யோகம் என்றால் சேர்வது என்பது பொருள். அந்த பையனுக்கு ராஜயோகம்பா, அந்த பையனுக்கு அதெல்லாம் புது ட்ரெஸ் யோகம், இவனுக்கு வாகன யோகம், அவனுக்கு உத்தியோக யோகம், இப்படி எல்லாம் சொல்லி சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? யோகம் என்றால் சேர்வது, அதம்மா அதம்மா அதேதான் அர்த்தம். இப்ப வாங்க போலாம். சகல செல்வங்களும் உன் அருளால் எனக்கு கிடைத்திருந்தாலும் அதை நான் உண்ண விடாதபடி என் உற்றம் சுற்றம் மக்கள் அரசு எல்லாத்துக்கும் மேல என்னுடைய உடல் ஆரோக்கியம் எங்க போறது? ஆஹ் சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு. குழந்தைகள் கூட, பேரம்பேத்திகள் கூட, மனைவி மக்கள் கூட, அப்பா அம்மா கூட, செல்வ வசதிகள் கூட, ஆரோக்கியத்துக்கு கூட, இவ்வளவு யோகம் மிக்க பெருவாழ்வு கொடுத்து அதுலயே முழுக வச்சு எல்லாம் அப்பாடான்னு அதுலயே மயக்காடைய வச்சிடாத. தகைமை சிவஞான முக்தி, மங்களகரமான ஞானம், சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து இவ்வளவு நீளம் பட்டியை போட்டு எப்படி முடிக்கிறாரு பாருங்க. உதவி புரிய வேணும்னு வடிவேல ஒரு உதவிதான் அப்படின்னு. அடுத்தது அருணதள பாத பத்மம், சிவந்த திரு திருவடிகள், அது நிதமுமே துதிக்க, அது பிரிநிலை ஏகாரம்னு சொல்லுவோம் இலக்கணத்துல. அந்த உன் திருவடி தாமரைகளை நிதம், அது நிதமுமே துதிக்க, நிதமும்னா தினந்தோறும்னு ஒரு அர்த்தம். அடுத்தது நிதமுமேன்னு சொன்னதுனால இந்த ஒரு நாள் முழுவதும், ஆங்கிலத்துல சொல்றதுன்னா ரவுண்ட் the clock என்றீங்களே, அந்த மாதிரி எந்நேரமும் உன் திருவடி தியானத்தையே எனக்கு அருள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்கள் சொல்றார். அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. என்ன என்னையா அது? இதுதான் தமிழ், அரிய தமிழ். அது சாதாரணமான தமிழ் இல்லை, அது அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அந்த பாட்டு ரெண்டு பாட்டு திருப்பூர பாடிட்டு போங்களே, என்ன குறைஞ்சு போறோம். அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீது உதித்த அழகா திரியரகத்தின் முருகோனே. பழனிமலையை சொல்லிட்டு இந்த நேர திருவேரகம்னா சுவாமி மலை, இது சுவாமி மலை திருப்புகழ். அப்படிப்பட்ட அந்த சுவாமி ஆறுமுக வள்ளல் திருவேரகத்தில் எழுந்திரு எழு திருவேரகத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடியவர். இந்த பாட்டை இயன்றவர்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆறு தடவை சொல்லுங்க, நல்லா இருப்போம் நாம். எந்த விதமான ஒரு யோகமும் நமக்கு சேராமல் இருக்காது, நல்லது அவ்வளவும் சேரும். பாராயணம் செய்வீர்கள் என்கின்ற அந்த நம்பிக்கையுடன் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருள் இருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.